சமாளிக்கவே முடியாத அளவுக்கு கடன் பிரச்சனை. என்ன செஞ்சா இந்த கடன் பிரச்சனை போகும்? நானும் பல முயற்சிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், ஒண்ணு கூட எனக்கு நடக்க மாட்டேங்குது. பரிகாரங்களையும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், எந்த பரிகாரமும் எனக்கு கை கொடுக்க மாட்டேங்குது. இந்த மாதிரியான சூழ்நிலையில நீங்க இருக்கீங்களா? கவலையை விடுங்க, உங்களுக்கான அற்புதமான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். இப்ப நான் சொல்ல போற தண்ணீரை நாளைக்கு உங்க வீடு ஃபுல்லா நீங்க தெளிச்சாலே போதும். அந்த தண்ணீரோட ஈரம் காயறதுக்குள்ளேயே உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கான வழி உங்களுக்கு கிடைக்கும். இது என்ன பரிகாரம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வாங்க இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். வராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதிவராகி யூடியூப் சேனல். வராகி அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு இந்த பதிவு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுன்னு சொல்லலாம். இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையான கடன் பிரச்சனைய தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு சிறப்பான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யலாம்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல நான் உங்களுக்கு தாந்திரிக பரிகாரத்தை பத்தி தான் சொல்ல போறேன். அதனால ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அசைவம் சாப்பிட்டாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான ரூல்ஸும் கிடையாது. ஆனா உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். நாளைக்கு இந்த பரிகாரத்தை செய்ய முடியாதவங்க வேற எப்பெல்லாம் செய்யலாம்னு இந்த வீடியோலயே நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ தேவையான பொருட்கள் என்னன்னு நாம தெரிஞ்சுக்கலாம். கண்ணாடி டம்ளர் அப்படி இல்லைன்னா கண்ணாடி பவுல் நமக்கு தேவைப்படும். இது ரெண்டும் இல்லைன்னா மண் கிண்ணத்தை கூட இந்த பரிகாரத்துக்கு நீங்க எடுத்துக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட மண் கிண்ணமும் இல்லைன்னா நீங்க பிளாஸ்டிக் டப்பா அப்படி இல்லைன்னா plastic water bottle, plastic tumbler இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு எடுத்துக்கோங்க. எவர் சில்வர் பாத்திரங்களை தயவு செஞ்சு பயன்படுத்த வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு கண்ணாடியால ஆன பொருட்களை பயன்படுத்துங்க. ஏன்னா இந்த கண்ணாடி பஞ்சபூத தத்துவத்துல மண் சக்தியை குறிக்குது. அது மட்டும் இல்லாம நம்ம எண்ணங்களை கிரகிச்சு அதை பிரபஞ்சத்துக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய சக்தியும் இந்த கண்ணாடிக்கு இருக்கு. அடுத்ததா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய டம்ளர் அப்படி இல்லைன்னா பவுல் நிறைய நமக்கு தண்ணீர் தேவைப்படும். அடுத்ததா ஒரு பிரியாணி இலை தேவைப்படும். கருப்பு புள்ளிகள் இல்லாத முடிஞ்ச அளவுக்கு டேமேஜ் இல்லாத பிரியாணி இலையா நீங்க பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த பிரியாணி இலையில எழுதுறதுக்கு ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா நமக்கு தேவைப்படும். ரெட் கலர் உங்ககிட்ட இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை நீங்க பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததா நமக்கு சில்லறை காசு தேவைப்படும். அதாவது 3 1 ரூபாய் நாணயங்கள் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படும். மூணுமே 1 ரூபாய் நாணயமா தான் நீங்க யூஸ் பண்ணணும். பணம் தான் பணத்தை ஈர்க்கும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முழுமையா அடையறதுக்கு, பணவரவு அதிகரிக்கிறதுக்கு இந்த சில்லறை காசுகளை வச்சு நாம இந்த பரிகாரத்தை செய்யறோம். நாளைக்கு இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை.
அமாவாசை திதி நாளைய நாள்ல தான் நமக்கு ஆரம்பமாகுது. அது மட்டும் இல்லாம நாளைய நாள்ல இன்னும் ஒரு சிறப்பும் நமக்கு இருக்கு. நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைய முழுமையா தீர்த்து வைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மைத்ரேய முகூர்த்த நேரமும் நாளைய நாள்ல நமக்கு இருக்கு. பொதுவா ஒவ்வொரு கிழமையிலையும் வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்த நேரத்துக்கு ஒவ்வொரு விதமான பலன்கள் உண்டு. செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்தம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னே சொல்லலாம். மற்ற கிழமைகள்ல வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்த நேரத்தை நாம பயன்படுத்தும் போது நமக்கு 75% பலன்கள் தான் கிடைக்கும்னு சொல்றாங்க. ஆனா இந்த செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்த நேரத்தை நாம யூஸ் பண்ணும் போது 100% ரிசல்ட் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கும். அந்த வகையில நாளைக்கு செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்த நேரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த நேரத்துல உங்களால முடியும்னா உங்க கடன்ல அசல்ல ஒரு பகுதியை நீங்க திருப்பி கொடுக்கறதுக்கு பாருங்க. நீங்க ஆன்லைன்லயும் டிரான்ஸ்பர் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா நேர்லயும் கொண்டு போய் கொடுக்கலாம். அப்படி உங்களால முடியலன்னா ஒரு சின்ன தொகைய உங்க வீட்டுல நீங்க எடுத்து வைங்க. இந்த மாதிரி காசு எப்படி எடுத்து வைக்கணுங்கிறது நம்ம சேனலை ரெகுலரா ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரியும். இப்போ காசு அந்த மாதிரி எடுத்து வைக்கிறவங்களும் கடன்ல அசல்ல ஒரு பகுதியை திருப்பி கொடுக்கறவங்களும் உங்களுடைய கடன் முழுமையா அடையறதுக்கு, அதுவும் வேகமா கடன் பிரச்சனை தீர்றதுக்கு இப்ப நான் சொல்ல போற தண்ணீரை உங்க வீடு ஃபுல்லா தெளிச்சாலே போதும். இப்போ நாளைக்கு மைத்ரேய முகூர்த்த நேரம் எந்த டைம்ல வருதுன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு மே மாசம் 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அதிகாலையில 4:29 நமக்கு மைத்ரேய முகூர்த்த நேரம் ஆரம்பமாகுது. காலையில 6:16 வரைக்கும் நமக்கு மைத்ரேய முகூர்த்த நேரம் இருக்கு. அதிகாலை வேளையிலேயே இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் வர்றது கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். பொதுவா பிரம்ம முகூர்த்த நேரத்துல நாம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்துக்கும் பல மடங்கு பலன்கள் உடனடியா நமக்கு கிடைக்கும். அந்த வகையில நாளைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்துல செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த மைத்ரேய முகூர்த்தம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. சரி, நாளைக்கு இந்த டைம்ல குளிக்காம இந்த பரிகாரத்தை பண்ணலாம். அதே மாதிரி நீங்க எந்திரிச்சு கொஞ்சம் உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அதுக்கப்புறமா இந்த பரிகாரத்தை செய்யுங்க. சப்போஸ் நாளைக்கு இந்த பரிகாரத்தை செய்ய முடியாதவங்க வேற எப்பெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்த நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமா செய்யலாம். ஆனா நாளைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துல வருது. திரும்பி இந்த மாதிரியான அமைப்பு எப்ப வரும்னே சொல்ல முடியாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு நாளைய நாளை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்க வீட்ல அமைதியான ஒரு இடத்துல அமைதியான மனநிலையில நீங்க உட்கார்ந்துக்கோங்க. உங்க குலதெய்வத்துக்கிட்ட மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முழுமையா அடையணும், அதுக்கான வழி உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய கண்ணாடி டம்ளர், அப்படி இல்லைன்னா கண்ணாடி கிண்ணத்துல தண்ணீரை நிரப்பிக்கோங்க.
நார்மல் டேப் வாட்டர் கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்ததா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பிரியாணி இலையில ஃபர்ஸ்ட் யாரு பேர்ல கடன் இருக்கோ அவங்களுடைய பேரை எழுதிக்கோங்க. அடுத்ததா அவங்க பேர்ல எவ்வளவு கடன் இருக்கோ அதை நீங்க எழுதிக்கோங்க. சப்போஸ் ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா வண்டி வாங்கின கடன் இருக்கும், கார் வாங்கின கடன் இருக்கும், பர்சனல் லோன் இருக்கும், அடகு வச்ச நகையை மீட்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இப்படி அவங்க பேர்ல எத்தனை கடன் இருக்கோ அந்த கடன் தொகையை மட்டும் நீங்க எழுதிக்கோங்க. மொத்த கடன் தொகையை நீங்க எழுதிக்கோங்க. அதே மாதிரி எங்க வீட்டுல 2 பேர் பேர்ல கடன் இருக்கு, நான் என்ன செய்யட்டும்னு சொல்லி ஒரு சிலர் கேட்பீங்க. யாராவது ஒருத்தரோட பேரை மட்டும் நாளைக்கு எழுதிக்கோங்க. இப்போ நீங்க உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். சரி, இப்படி பிரியாணி இலையில பேரை எழுதிட்டு அதுக்கப்புறமா கடன் தொகை எவ்வளவோ அதை நீங்க எழுதுனதுக்கு அப்புறமா அந்த பிரியாணி இலைய பேக் சைடு திருப்பிக்கோங்க. அந்த பிரியாணி இலைக்கு பின் பக்கத்துல இப்ப நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஃபெகு சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இந்த ஃபெகு சிம்பல் பத்தி நிறைய பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நம்ம சேனலோட ஸ்பெஷலே இந்த மாதிரியான ரகசிய குறியீடுகளை பல வகைகள்ல நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த ஃபெகு சிம்பல் வரைஞ்சதுக்கு அப்புறமா இந்த பிரியாணி இலைய நீங்க வச்சிருக்கக்கூடிய டம்ளர்ல இருக்கக்கூடிய தண்ணீர்ல போட்டுருங்க. ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், இப்ப நாம எழுதி வச்சிருக்கிறது தண்ணீர்ல போட்டா அழிஞ்சிருமேன்னு சொல்லி. அதை பத்திலாம் நம்ம கவலைப்பட வேண்டாம். தண்ணீர்ல இப்ப நீங்க எழுதி வச்சிருக்கக்கூடிய பிரியாணி இலைய போட்டுருங்க. ஒரு சிலர் மார்க்கர் பெண்ணால எழுதும் போது அது அழியாது. சப்போஸ் நீங்க ஸ்கெட்ச் பென் அப்படி இல்லைன்னா பேனால எழுதி இருந்தீங்கன்னா அது அழிஞ்சு போகும். அதனால ஒரு தவறும் கிடையாது. அடுத்ததா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய 3 1 ரூபாய் நாணயங்களையும் இந்த தண்ணீர்ல சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா இந்த தண்ணீரை மூடாம திறந்த நிலையிலேயே உங்க வீட்டுல நார்த் ஈஸ்ட் கார்னர்ல, அதாவது வடகிழக்கு மூலையில நீங்க வச்சிருங்க. இந்த பரிகாரத்தை மொத்தமா நம்ம 2 ஸ்டெப்ல செய்ய போறோம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த முதல் ஸ்டெப்பை நீங்க மைத்ரேய முகூர்த்த நேரத்துல தான் கட்டாயமா செய்யணும். ரெண்டாவது ஸ்டெப் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த தண்ணீரை உங்க வீடு ஃபுல்லா நீங்க தெளிச்சு விடணும். அதை எந்த நேரத்துல செய்யணும்னா, நாளைக்கு சாயங்காலம் 5 மணிக்கு மேல நைட்டு 12 மணிக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் இந்த தண்ணீரை உங்க வீடு ஃபுல்லா தெளிச்சு விடலாம். இப்படி தண்ணீரை உங்க வீடு ஃபுல்லா தெளிச்சு விடும்போது உங்களுக்கு பணவரவு அதிகரிச்சிட்டதாவும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை படிப்படியா குறையிற மாதிரியும் உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே இந்த தண்ணீரை உங்க வீடு ஃபுல்லா தெளிச்சு விடுங்க. அந்த பிரியாணி இலைய என்ன பண்ணணும்னா, நீங்க கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. அதுல வச்சிருக்கக்கூடிய அந்த 3 1 ரூபாய் நாணயங்களை எடுத்து நீங்க செலவுகளுக்கு பயன்படுத்திக்கலாம். தண்ணீர் தெளிச்சது போக மிச்சம் தண்ணீர் இருந்ததுன்னா அதை என்ன பண்ணணும்னா, உங்க கைய தேய்ச்சு கழுவிக்கோங்க. இப்படி தேய்ச்சு கழுவும் போதும் பணவரவு உங்களுக்கு அதிகரிக்கிற மாதிரி உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே நீங்க இந்த தண்ணீரால உங்க கைகளை கழுவுங்க.
இப்படி கழுவுனதுக்கு அப்புறம் அந்த தண்ணீரோட ஈரம் உங்க கையில தானாவே காயட்டும். அதாவது டவல் வச்சோ உங்க ட்ரெஸ்லயோ அந்த ஈரத்தை நீங்க துடைக்க வேண்டாம். ரொம்ப ரொம்ப அற்புதமான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நம்பிக்கையோட நாளைக்கு வரக்கூடிய சக்தி வாய்ந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்துல இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா உடனடியா நல்ல மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.